வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது களமுடைய பாவாய் எழுந்திராய், பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்துவிட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்க போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபொழுது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்பு. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர் மல்க எவன் காணப்படுகின்றானோ அவனே மாருதி என்னும் வாயுபுத்திரன் என்ற வாசகங்களால் ஆஞ்சநேயன் என்னும் அனுமனுக்கு அடையாளம் காட்டப்படுகிறது. ராமசேவை ஒன்றையே தன் லட்சியமாக கொண்டு ராமநாமத்தையே யுக யுகமாக ஜபித்துக் கொண்டு இருப்பவன் சிரஞ்சீவியான ஹனுமானாவார். அப்பேற்பட்ட ஹனுமானுக்கும் ஸ்ரீராமருக்கும் யுத்தம் நடந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? வாருங்கள் பார்க்கலாம். அயோத்தியில் அவதரித்த அமுத நாமமே ராமநாமம். ஆனந்தமாய் பன்னிசைத்து பாடும் நாமமே ராமநாமம். இரு பாதம் பட்டு சாபம் தீர்த்த நாமமே ராமநாமம். ஈடு இணை இல்லாத இனிய நாமமே ராமநாமம். உருவில் பெரிய சிவதனுசுவை வளைத்த நாமமே ராமநாமம். ஊர் புகழ சீதை தன்னை மணந்த நாமமே ராமநாமம். எந்த பூஜை தவமும் அடங்கும் ராமநாமமே ராமநாமம். ஏகாந்தமாய் எண்ணி துதித்து மகிழும் நாமமே ராமநாமம். ஐயமின்றி அனைவருக்கும் அருளும் நாமமே ராமநாமம். ஒளிமயமாய் உலகெங்கும் ஒளிரும் நாமமே ராமநாமம். ஓதி ஓதி உருகும் காணும் ராமநாமமே. ஒளித்தடமாய் பிணி தீர்க்க வந்த நாமம் ராமநாமமே. ஆஞ்சநேயர் பக்தியுடன் ஸ்மரிக்கும் நாமமே ராமநாமம். நித்தியமாய் நிர்மலமாய் நிலவும் நாமமே ராமநாமம். சத்தியமாய் சாந்தி தரும் ராமமே ராமநாமம். மங்களம் துலங்க எங்கும் முழங்கும் ராமநாமம் ஸ்ரீ ராமநாமம் ஸ்ரீ ராமநாமம். பட்டாபிஷேகத்திற்கு பிறகு நீதி தவறாது ராமராஜ்யம் நடத்தி வந்த ஸ்ரீராமர் மக்கள் நலன் கருதி நாட்டின் வளமைக்காக வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அத்ரி முதலான மகரிஷிகளை கொண்டு யாகம் ஒன்றை நடத்தினார். அவர் அயோத்தியை அடுத்த அழகிய வனத்தில் பெரிய யாக குண்டங்கள் அமைத்து முனிவர்கள் யாகத்தை நடத்தி வந்தனர். சக்கரவர்த்தி ஸ்ரீராமரின் ராஜ்யத்திற்கு உட்பட்ட ஒரு சிறிய நாட்டின் மன்னன் சகுந்தன். அவன் ஒரு நாள் வேட்டையாடி விட்டு வரும்பொழுது யாகசாலைக்கு அருகில் வந்தான். தான் வேட்டையாடி விட்டு திரும்பியிருந்தபடியால் யாகசாலைக்குள் நுழைவது சரியில்லை என்று கருதி வெளியில் நின்றபடியே நமஸ்கரித்து வசிஷ்டாதி முனிவர்களுக்கு என் வணக்கங்கள் என்று கூறி புறப்பட தயாரானான். சகுந்தன் கூறிய வார்த்தைகள் நாரத முனிவரின் காதில் விழுந்தது. விறுவிறுப்பான நாடகம் ஒன்றை தொடங்க நினைத்தார் நாரதர். அற்புதமான கதைக்கு கரு ஒன்று கிடைக்க விட்டு விடுவாரா நாரதர்? நேராக விஸ்வாமித்திரரிடம் சென்றார். பார்த்தீர்களா மகரிஷி, இந்த சகுந்தன் சாதாரண சிற்றரசன். இவனுக்கு எத்தனை திமிர்! எங்கே யாகசாலைக்கு முன்னே நின்று கொண்டு வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கம் என்று கூறி சென்றான். அப்படி என்ன வசிஷ்டர் உயர்ந்து விட்டார்? தாங்களும் தான் ஸ்ரீராமரின் குரு, தாங்களும் தான் இந்த யாகத்தை முன்னெடுத்து நடத்துகிறீர்கள். தாங்கள் பெயரையும் சொல்லி ஒரு நமஸ்காரம் செய்திருக்கலாம். தங்களை வேண்டுமென்றே அவமானப்படுத்த இவன் வசிஷ்டரை முதன்மைப்படுத்தி மற்றவர்களை சிறுமைப்படுத்தி அவருக்கு மட்டும் வணக்கம் செலுத்தியிருக்கிறான் என்றார் நாரதர். உடனே விஸ்வாமித்திரரின் முகம் கோபத்தால் சிவந்தது. கண்கள் தீப்பொறி பறக்க அவர் சாபமிடத் தொடங்கும் முன் நாரதர் தடுத்து நிறுத்தினார். அந்த அற்பனுக்கு சாபமிட்டு தங்கள் தவபலத்தை ஏன் குறைத்துக் கொள்ள வேண்டும்? தங்களின் சீடர் ஸ்ரீராமர். சகுந்தனோ அந்த ஸ்ரீராமரின் கீழ் இருக்கின்ற சிற்றரசன். இவன் செய்த பிழையை ஸ்ரீராமரிடம் கூறி இவனுக்கு உரிய தண்டனையை அவரையே தர சொல்லுங்கள் என்றார் நாரதர். விஸ்வாமித்திரருக்கும் அது சரி எனப்பட்டது. சில நாழிகைகள் கழித்து யாகசாலைக்கு வந்த ஸ்ரீராமரிடம், உன் குருவை ஒருவன் அவமதித்ததால் அவனுக்கு நீ என்ன தண்டனை தருவாய் என்று கோபத்துடன் கேட்டார். அவரை யாரோ அவமரியாதை செய்திருக்கிறார்கள் என்று யூகித்துக் கொண்டார் ஸ்ரீராமர். குருதேவா, தங்களை அவமதித்தவர்கள் யாராயிருந்தாலும் சரி, அவர்களுக்கு தக்க தண்டனை தாங்களே கூறுங்கள், நிறைவேற்றி வைப்பது என் கடமை என்றார் ஸ்ரீராமர். சகுந்தன் என்னை அவமதித்து விட்டான். அவன் சிரசை இன்று சூரிய அஸ்தமனத்திற்குள் என் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று விஸ்வாமித்திரர் சொல்லி முடிக்க கூட இல்லை. தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன், இது சத்தியம் என்று வாக்களித்தும் விட்டார் ஸ்ரீராமர். நாரதர் தொடங்கிய நாடகத்தின் முதல் காட்சி முடிந்தது.
ஸ்ரீராமர் செய்தி அனுப்பினால் போதும், சகுந்தனே தன் தலையை வெட்டி ஒரு தட்டில் வைத்து அனுப்பிவிடுவான். இருந்தாலும் அந்த ஸ்ரீராமர் கடைபிடிக்கும் சைத்திர தர்மத்திற்கு அழகாகுமா? எனவே ஸ்ரீராமர் போர்க்கோலம் பூண்டு சகுந்தனின் நாட்டை நோக்கி புறப்பட தயாரானார். நாடகத்தின் இரண்டாவது காட்சியை தொடங்கினார் நாரதர். நேரே சகுந்தனிடம் சென்றார். என்ன காரியம் செய்து விட்டாயப்பா? வசிஷ்டரின் பெயரை சொன்னவன் விஸ்வாமித்திரர் பெயரையும் சொல்லியிருக்க கூடாதா? இப்போது பேர் ஆபத்தை தேடிக்கொண்டாயே, படையெடுத்து வருபவர் ஸ்ரீராமராயிற்றே, என்ன செய்ய போகிறாய் என்று ஆதங்கமாக கேட்டுவிட்டு மற்ற விவரங்களையும் சொன்னார் நாரதர். அதற்கு சகுந்தனோ, நான் என்ன செய்ய முடியும் சுவாமி? இலங்கேஸ்வரன் ராவணனாலேயே எதிர்க்க முடியாத ஸ்ரீராமரை நான் எப்படி எதிர்க்க முடியும்? முடியாது. என் தலைத்தானே ஸ்ரீராமருக்கு வேண்டும். அதை தாங்களே வெட்டியெடுத்து சென்று அவரிடம் தந்துவிடுங்கள் என்று உருக்கமாக கூறினார். சகுந்தன் தன் வாளை உருவ நாரதர் அவனை தடுத்து சிரித்தார். சகுந்தா, உண்மையில் நீ விஸ்வாமித்திரரை அவமதிக்கவில்லையே, அப்படி இருக்கும் பொழுது ஏன் கலங்குகிறாய் என்றார் நாரதர். சகுந்தா, உன் நாட்டை அடுத்த வனத்தில் ஆஞ்சநேயனின் தாய் அஞ்சனாதேவி ஆட்சி புரியும் கானகம் இருக்கிறது. அங்கே சென்று தவம் செய். அவள் கருணை மிக்கவள். அவளால் உனக்கு உயிர் பிச்சை தர முடியும். பிறகு ராமபாணம் கூட உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று உறுதி கூறினார் நாரதர். சகுந்தன் மனதில் நம்பிக்கை பிறந்தது. அஞ்சனாதேவி ஆட்சி புரியும் கானகம் சென்றான். அங்கே அக்னியை வளர்த்தான். அஞ்சனாதேவி சரணம் என்று பக்தியுடன் அக்னியை சுற்றி பலமுறை வலம் வந்து பிராண தியாகம் செய்ய தயாரானான். தாயல்லவா அவள் தன்னை சரணடைந்த குழந்தையை சாக விடுவாளா? அவன் முன் தோன்றி, குழந்தாய், கவலைப்படாதே, என்னை சரணடைந்த உயிருக்கு எந்த ஆபத்தும் நேராது, தீர்காயுஷ்மான் பவது என்று ஆசை கூறி அவன் நீண்ட ஆயுள் வாழ வரம் தந்தாள். சகுந்தன் அவளது திருவடியில் விழுந்து வணங்கினான். நான் மரணகண்டத்தில் சிக்கியுள்ளேன் தாயே. ஸ்ரீராமர் என் சிரசை தன் குருவின் காலடியில் சூரிய அஸ்தமனத்திற்குள் சேர்க்கும்படி சபதம் பூண்டுள்ளார். என் மீது போர் தொடுத்து வருகின்றார். இப்போது நான் உயிர் பிழைக்க என்ன செய்ய வேண்டும் என எனக்கு அருளுங்கள் என்றார். அதை கேட்டு பதறிப்போனாள் அஞ்சனாதேவி. ஸ்ரீராமரின் பாணத்திலிருந்து சகுந்தனை காப்பாற்றுவது என்பது இயலாத காரியமாயிற்றே என கலங்கினாள். இருந்தாலும் தான் உயிர் பிச்சை அளித்தவனை காக்க வேண்டியது தன் கடமை என்பதில் உறுதியாக இருந்தாள். தன் வாக்கை காக்கும் பொறுப்பை தன் மைந்தன் அனுமனிடம் ஒப்படைக்க முடிவு செய்தாள். தன் மகனை தன் முன்னே தோன்றும்படி சங்கல்பித்தாள். அந்த நிமிடமே எதிரே வந்து நின்று வணங்கினான் அனுமான். ஸ்ரீராமரின் பித்ரு பக்திக்கு அனுமனின் மாத்ரு பக்தி எந்த விதத்திலும் சற்று குறைந்ததல்ல.
மகனே, இவன் சகுந்தராஜன். பிராணாத்தியகம் செய்ய துணிந்த போது இவனை காப்பாற்றி உயிர் பிச்சை தருவதாக வாக்குறுதி தந்துவிட்டேன். என் வாக்கை காப்பாற்றும் பொறுப்பை இப்போது உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். இவனை எப்படியாயினும் காப்பாற்று என்று கட்டளையிட்டார். அப்படியே ஆகட்டும் தாயே என உறுதியளித்தார் அனுமார். பின்பு தனது உயிரை பறிப்பதற்கு ஸ்ரீராமர் தான் தேடுகின்றார் என்று சகுந்தனன் சொல்ல சலனமே இல்லாமல் நின்றார் அனுமான். எதிர்ப்பது ஸ்ரீராமராக இருந்தால் என்ன, மும்மூர்த்திகளே ஆனாலும் என்ன, தாயிடம் அடைக்கலம் கேட்டு வந்தவனை காப்பது தன் கடமை என்னும் உறுதியுடன் நின்றார் அனுமார். எந்த ஆபத்தையும் எதிர்க்கும் வல்லமையின் ரகசியம் ஒன்றை அவன் அறிந்து வைத்திருந்தான். தன் வாளை நீளமாக வளர்த்து அதனை ஒரு கோட்டை போல அமைத்தான். அதற்குள் சகுந்தனை பாதுகாப்பாக அமர்த்திவிட்டு சிறு குரங்கின் உருவெடுத்து வால்கோட்டையின் மேல் அமர்ந்து கொண்டு தாய்க்கு செய்யும் கடமைக்காக தாயினும் மேலான தலைவனையே எதிர்க்க தயாரானான். இதனிடையில் ஸ்ரீராமர் லட்சுமணர்களின் சைன்யம் சகுந்தரராஜனின் தலைநகரில் புகுந்தது. உயிருக்கு பயந்து சகுந்தன் அஞ்சனவனத்தில் மறைந்து இருப்பதை அறிந்தார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் அங்கே சென்று போரை தொடங்கினார். சகுந்தரராஜன் மறைந்திருக்கும் மலை போன்ற வால்கோட்டையை நோக்கி ஸ்ரீராமரின் அஸ்திரங்கள் சரமாரியாக வானில் பறந்தன. ஆனால் அவர் எய்த அஸ்திரங்கள் யாவும் அடுத்த சில வினாடிகளில் அவரின் திருவடிகளிலேயே திரும்பி வந்து விழுந்தன. அதிசயத்து போனார் ஸ்ரீராமர். யுத்தம் தொடர்ந்தது. ஸ்ரீராமர் கற்ற அஸ்திர வித்தைகள் அனைத்தும் தோற்று நின்றன. இதற்கான காரணம் தெரியாமல் ஸ்ரீராமர் திகைத்து நிற்க நாரதர் முனிவர் தான் போட்ட முடிச்சை அவிழ்க்க அங்கே வந்து நின்றார். ராமா, உன் அஸ்திரங்களின் சிம்மநாதமும் உனது யுத்த பேரிகையின் சப்தமும் ஒரு கணம் நிற்கட்டும். அப்போது இதன் காரணத்தை நீ அறியலாம் என்றார் சூசகமாக. ஒரு கணம் யுத்த பூமியில் அமைதி தோன்றியது. அப்போது எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்த ராம் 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 என்னும் ராமநாமம் சப்தம் கேட்டு அனைவரும் மெய் சிலிர்த்தனர். அது ஹனுமனின் குரல் தான். அவன் ஒருவனால் தான் ராமநாமத்தை அத்தனை பக்தியோடும் சக்தியோடும் ஜபிக்க முடியும் என்பது ஸ்ரீராமருக்கு தெரியும். நாடகத்தின் இறுதி காட்சிக்கு வந்தார் நாரதர். ராமா, உன் திருநாமத்தின் சக்திக்கு முன்னால் உன்னாலேயே எதுவும் செய்ய முடியாது. உன் நாமம் அத்தனை புனிதமானது, சக்தி வாய்ந்தது. உலகின் எந்த சக்தியாலும் உன் நாமத்தை எதிர்த்து நிற்க முடியாது. காலத்தால் அழியாத பெருமை வாய்ந்தது உன் நாமம். அதிலும் அதனை ஆஞ்சநேயர் ஜபிக்கின்றார் என்றால் அதை வெல்ல எவராலும் முடியாது என்று கூறி நடந்ததையெல்லாம் விளக்கினார் நாரதர்.
ஹனுமன் ஸ்ரீ ராமநாமம் ஜபிப்பதை நிறுத்தினால்தான் உன் அஸ்திரங்கள் இந்த எல்லையை கடக்கும். அனுமனை அழித்தால்தான் அந்த நாமம் ஒலிப்பதும் ஒழியும். அவன் இதயத்தில் ஸ்ரீராமனை பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார். அவனை அழிப்பது சுலபமல்ல. ஆனால் அனுமனை வென்றால்தான் சகுந்தனை வெல்ல முடியும். அப்படியெனில் ஸ்ரீராமன் தன்னையே அழித்துக் கொண்டால்தான் இது சாத்தியமாகும் என்ற சிக்கலை மேலும் சிக்கலாக்கினார் நாரதர். இவ்வாறு நாரதர் விளக்கிக் கொண்டிருக்கும் பொழுது, வேண்டாம் ராமா, வேண்டாம், இந்த விபரீதத்திற்கு என் அகந்தையே காரணம், போரை நிறுத்திவிடு, சகுந்தன் நிரபராதி என்று கூறியபடியே ஓடி வந்தார் விஸ்வாமித்திரர். சரி, ஆனால் சகுந்தனின் சிரசை சூரிய அஸ்தமனத்திற்குள் விஸ்வாமித்திரரின் பாதத்தில் சேர்ப்பதாக வாக்களித்தாரே ஸ்ரீராமர், அது என்ன ஆவது? ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் வாக்கு பொய்ப்பதா? அதுக்கு ஒரு வழி சொன்னார் நாரதர். சகுந்தராஜனை நாரதர் அழைக்க அவன் வாள் கோட்டையிலிருந்து வெளியே வந்து விஸ்வாமித்திரரின் பாதங்களில் தன் சிரம் படும்படி நமஸ்கரித்தான் சகுந்தன். சகுந்தன் சிரசை தன் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று தானே அவர் கேட்டிருந்தார். ஆக ஸ்ரீராமரின் வாக்கும் பொய்க்கவில்லை. சகுந்தனின் சிரம் விஸ்வாமித்திரரின் பாதங்களில் சேர்ந்தது. அஞ்சனாதேவியின் வாக்கும் பொய்க்கவில்லை. அனுமனும் எடுத்த கடமையிலிருந்து தவறவில்லை. ஸ்ரீ ராமநாமத்தின் பெருமையை ஸ்ரீராமரே தெரிந்து கொள்ள நாரதர் நடத்திய நாடகம் இது. ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ராம் ராம் ராம்.